வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
எனக்கா நேற்று ஆளை காணா?
அப்பா, நான் இந்த ஞாயிற்றுக்கிழமைப்பா அங்க இங்கன்னு இந்த பாத்தியில கம்யூனிஸ்ட் மீட்டிங்லாம் நடந்துச்சுல, தலைவர் பேசினாருப்பா, அதை கேட்கறதுக்காக போயிருந்தேன்.
ஆமா. இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன, நேற்று ஞாயிற்றுக்கிழமைனா இன்னைக்கு திங்கக்கிழமை தானே, இப்போ என்னன்னா செவ்வாய் புதனா வரும்.
ஏக்கா அக்கா அந்த காமெடியெல்லாம் வந்து தூக்கி குப்பையில போடுக்கா. டேரக்டா நான் சொல்றேன் பாரு.
அதான்ப்பா உன்கிட்ட சொல்றேன்.
சரி விடுக்கா.
ம்.
இன்னைக்கு தவெக வந்து தொடங்கி இது வரைக்கும் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னையோட 3வது ஆண்டுக்கு வந்து அடி எடுத்து வைக்கிறாங்க.
<laughs> பவள விழா கொண்டாடின கட்சி தம்பி எங்க கட்சி. 75 வருஷம் எங்க இருக்கு, 2 வருஷம் எங்க இருக்கு?
ஏக்கா பார்த்து இன்னும் கொஞ்சம் 75 வருஷம் போச்சுன்னா அவங்களும் பவள விழா கொண்டாடுவாங்க.
<laughs> அது வரைக்கும் அவங்க அரசியல்ல இருக்கணும்ல. இந்த தேர்தலில் தோத்துட்டாங்கன்னா அடுத்து ஏதாவது படம், இப்ப என்ன ஜனநாயகன் மாதிரி மனநாயகன் ஏதாவது வந்துச்சுன்னா ஓடிடுவாரு தம்பி.
ம். ஏக்கா நீங்களே 70 வருஷம் இருக்கீங்க, அவர் இருக்க மாட்டாரா?
அப்பா, உங்க வரலாறு தெரியுமா உனக்கு?
சரி அதெல்லாம் விட்டுரு. அவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு.
ம். அவரு திருக்குறளை என்ன எழுதி மனப்பாடம் பண்ணியா இல்ல பேப்பரை பார்த்தா?
ஆமா, பேப்பரை பார்த்துல யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, ஆனா திருக்குறள் சும்மா நச்சுன்னு இருக்கு.
என்ன அது?
அது என்ன குறள் தெரியுமா?
ம்.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இது எல்லாம் திமுக முதற்றே உலகம் சொல்லிட்டாரு.
எப்பா, ஐயோ பயங்கரமா இருக்கே.
ஏக்கா
ஏ போவியா, எவனோ எழுதி கொடுத்தானே இந்த மாதிரி ஒப்பிச்சிட்டு இருக்காரு. இதுல என்னமோ திருக்குறள் பயங்கரமா இருக்கு, அபாரமா இருக்கு, அட்டகாசமா இருக்கான்னு பேச்சு வேற.
இது திருக்குறள் இல்ல, விஜய் குறள்.
ம்.
ஏக்கா இப்படிதான் போன மீட்டிங்ல வந்து திமுக ஒரு தீயசக்தின்னு சொல்லிவிட்டு போயிட்டாரு. அது வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. இப்போ இந்த குறள் வந்து ட்ரெண்டிங் ஆக போகுது. மக்கள்லாம் உங்க மேல வந்து வெறுப்பாக போறாங்க.
தம்பி, அவர் பேசுறதெல்லாம் ட்ரெண்டிங் மட்டும்தான் ஆகும், என்னைக்குமே வின்னிங் ஆக முடியாது. போ,
என்னக்கா ரைமிங்லாம் வருது?
எல்லாம் உங்ககிட்ட கத்துக்கிட்டதான்ப்பா.
சரிக்கா, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்பா மகன் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரு? அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களுமா?
ஆமா, அதாவது அன்புமணி தரப்புக்கு வந்து மாம்பழத்து சின்னம் ஒதுக்கிட்டாங்க.
ஏன் என்ன பிரச்சனை? ஆமா
அந்த கேஸை இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வருது.
ஆமா ஆமா, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு மாம்பழத்தை ஒதுக்கிட்டு விதை போட்டு மரம் வளர்த்து தண்ணி ஊற்றி மாங்காய் காய்க்க வச்சு பழுக்க வச்சது நானு, தூக்கி மாம்பழத்தை அவரு கொடுப்பீங்களா அப்படின்னு அப்பா ஒரு பக்கம் கோவத்துல இருக்காரு, மகன் ஒரு பக்கம் கொண்டாட்டத்துல இருக்காரு.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு மாம்பழம் போகுதுன்னு.
இந்த கேஸுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்கறதே நீங்கன்னு சொல்றாங்களே.
தம்பி தம்பி அதெல்லாம் இல்லப்பா, அப்பா மகனுக்குள்ள ஏதோ பிரச்சனை.
ம். ம். அதுக்கப்புறம் தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கார்ல அருண்ராஜ், அவங்க கிட்ட வந்து செய்தியாளர்கள்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஆமா. ம்
எப்போ வந்து விஜய் வந்து செய்தியாளர் சந்திப்பாரு, எப்போ வந்து மக்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாருன்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னைக்கு உங்க தலைவர் வந்து உண்மையான செய்தியாளர்களை சந்திக்கிறாரோ அதுக்கு அடுத்த நாள் வந்து விஜய் வந்து சந்திப்பாராம்.
எப்பா, யாரு யார சந்திக்கல?
ம்.
தினம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் செய்திகளுக்குனே பிறந்தவங்கப்பா. நீ தமிழ்நாட்டு தலைப்பு செய்தி எடுத்து பாரு, எங்க கட்சி சம்பந்தப்பட்ட எங்க கட்சி ஆளுங்க சம்பந்தப்பட்ட செய்தி ஏதாவது இல்லாம இருந்திருக்கா?
ம். அதுவும் இருந்திருக்கு, துண்டு சீட்டு இருந்திருக்கு, அதை நான் பார்த்திருக்கேன். ஸோ என்னைக்கு உங்க தலைவர் வந்து துண்டு சீட்டு இல்லாம வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாரோ அதுக்கு அடுத்த நாள் வந்து விஜய் வந்து சந்திப்பாராம் அப்படின்னு நான் சொல்லல, தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லியிருக்காரு.
ம். அவரை முதல்ல செய்தியாளர் சந்திக்க சொல்லு போ.
அக்கா சந்திச்சிட்டாருக்கா?
அவரும் வந்து எழுதி வச்சுட்டு தானப்பா பேசுறாரு. இங்க யார் தான் ப்ரிப்பரேஷன் இல்லாம பேசிட்டு இருக்கா?
சரி,
என்ன அக்கா, சேர் போடுவியா மாட்டியா? நானும் தினமும் வந்து சேரை போட்டு உக்காந்து சாப்பிடலாம் பார்க்குறேன். இப்படி வந்து கடையிலே நிற்க வைக்கிறீங்களே, உங்க ஆட்சியில எவ்வளோ நடக்குது தெரியுமா? அவங்களாம் பாவம்.
எம்மா ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியாச்சு, சேர் போட முடியாது, நின்னுட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தா வா, இல்லைன்னா வராத.
கடையிலே இவ்வளோ அராஜகம் பண்றாங்களே, இவங்க கையில மறுபடியும் ஆட்சி கொடுத்தா என்ன ஆகும்?
ஏன் என்ன அராஜகம் பண்ணிட்டாங்க? எங்க கடை நாங்க முடிவெடுக்கிறது தான்.
ம்.
அந்த மாதிரி எங்க ஆட்சி நாங்க என்ன முடிவெடுக்கிறோமோ அது கீழே தான் மக்களு.
அதே மாதிரி தான்க்கா நாங்களும் இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கோம். எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன சரியா இருக்கும், எது மக்களுக்கு தேவை அப்படின்றத நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அது சரியா இருக்கா அப்படின்றத கேட்டுக்குவோமே தவிர நீங்க கொடுக்குற எல்லாத்துக்கும் ஓகே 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 அப்படின்னு சொல்ல மாட்டோம். நேற்று பட்ஜெட் தாக்கல் நடந்திருக்கு, அதுல நிறைய விஷயம் நல்ல விஷயம் மக்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நாங்க ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரியே ஒரு பேச்சு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்கு?
அப்படி என்ன நல்ல விஷயம் மக்களுக்கு இருக்குன்னு நான் கேக்குறேன்.
ம்.
ஏமா இத்தனை வருஷமா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேக்குறேன். இதுவே பிஜேபி எங்கெல்லாம் ஆளுதோ அந்த மாநிலத்துக்கெல்லாம் தேவையே இல்லாத எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க.
ம்.
மெட்ரோ கேட்டோம், மதுரைக்கு மெட்ரோ, அதை கொடுத்தாங்களா பிஜேபி?
ம்.
இப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு குட்டி சோறா கிடக்கு, அதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ம்.
பிஜேபி தான் காரணம். தேவையான நிதி கொடுக்கறது இல்ல. இந்த மழையில ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு கேக்குறாங்கல்ல, நிதி வரணும்ல, நிதி வந்தாதானமா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
மழை வந்தா இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா உங்க அப்பா இருக்காரே உங்க தலைவர் 4000 கோடி செலவு பண்ணேன்னு சொன்னார்ல, அதை நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. இதுல மத்திய அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லிட்டே இருப்பீங்களா?
அம்மா தமிழ்நாடு எவ்வளவு பெருசு, 4000 கூட எப்படிம்மா போதும்? மக்களுக்கு தேவையான எல்லாம் செய்யணும்ல.
அக்கா அக்கா நாங்க லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டோம். அதுல நிறைய நல்ல விஷயம் இருக்கு. இந்த கனிம வளங்கள்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல உதவி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சென்னை டு பெங்களூர் போறதுக்கு விரைந்து போறதுக்கு ரயில் திட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி 2-3 இடத்துல. இதை தவிர வேற எதுவும் வேணும் அப்படின்னா நீங்க டாக்குமெண்ட்டை கரெக்டா கொடுக்கணும், அப்பதான் என்னால கொடுக்க முடியும். மதுரைக்கு வந்து மெட்ரோ வரல அப்படின்னீங்களே, டாக்குமெண்ட்டை கரெக்டா கொடுத்தீங்களா? அது இல்லையே.
எல்லாத்தையும் கரெக்டா கொடுத்தோம். வேணும்னே தமிழ்நாடை வந்து நிராகரிக்குது பிஜேபி.
ம். நீ ஆனா ரொம்ப நல்லா சொம்பு தூக்குறக்கா, எப்படிதான் தெரியல. சரி, உங்க கடையில ஜிபே இருக்கா?
இருக்கே
ஜிபே யார் கொண்டு வந்தா? உங்க மாநில அரசாங்கமா இல்ல மத்திய அரசாங்கமா?
எம்மா, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆச்சு அப்படின்னா புது புது விஷயமா வந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆ.
அதுக்கு என்னமோ மோடி அவர்கள் தான் கொண்டு வந்தாருன்ற மாதிரி பீத்திக்கிட்டு இருக்க.
சிலிண்டர்ல இருந்து நீங்க வாங்குற எல்லாமே அவரோட திட்டத்துக்கு கீழே வாங்கிப்பீங்க, அவரே திட்டுவீங்க. சரி அதை விடு. இன்னொரு ஒரு செய்தி இருக்கு. என்னன்னா உங்க எம்எல்ஏ இருக்கார்ல,
யாரு? நிறைய எம்எல்ஏலாம் இருக்காங்க எங்க கட்சியில.
அதாம்மா உங்க எம்எல்ஏ பழனியாண்டி, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 25 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை திருடிட்டு போயிருக்காராம் கும்பலோட சேர்ந்து.
ஆமா, அவருக்கு என்ன? அம்மா என்னம்மா ஒரு எம்எல்ஏவை பார்த்து திருடன் திருடன் பேசிட்டு இருக்க?
திருடாம பின்ன என்ன செஞ்சாராம் அவரு? திருடிட்டு தான் போயிருக்காரு. செய்தியாளர் ஒருத்தர் செய்தியை சேகரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அங்க அவங்கள மிரட்டி அவங்க கிட்ட இருக்கிற திங்ஸு கேமரா எல்லாத்தையுமே புடுங்கி கொண்டு போயிருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி செய்யறது நல்லதா?
எம்மா ஊடகத்துல இருக்காங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுமா. அதை விட்டுட்டு பர்மிஷனே வாங்காம என்ன பெட்ரூம்குள்ள என்னென்ன பண்றாங்கன்ற எல்லாத்தையுமா எடுப்பாங்க.
ம்.
தேவையான செய்தி அவங்களுக்கு வரும். அதை விட்டுட்டு கால் வைக்கிறது, கை வைக்கிறது, வாந்தி எடுக்கிறதெல்லாம் செய்தியா எடுத்தா அப்புறம் இப்ப பண்ணாம என்னமா பண்ணுவாங்க?
ம்.
தனி மனிதனுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, தனி மனித வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்லம்மா.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து எடுத்து மீடியால போட்டா எப்படி?
ம். அவங்க கேட்க போனது புகார் வந்திருக்கே, அதை பத்தி சொல்லுங்கன்னு தான் கேட்க போனாங்க. உங்களை குறையே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே பேசிட்டே இருந்தேன்னு வையேன், ஒரு நாள் நீ நிக்கிற இடமும் காலியா போயிடும். அப்புறம் பாத்துக்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு. தம்பி வந்தா ஏதாவது வேணும்னா வேணும்னு கேளு, அதை விட்டு என்ன பராக்கு பாத்துட்டு இருக்க?
பொறுமையா கேளுக்கா, பயம் பயம் வருதுல்ல.
எப்பா அப்படியே பயந்த புள்ளதான் நீ. சொல்லு, என்ன அவசியம்?
ஒரு 2 உள்ளூர் செய்தி, ஒரு உலக செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
என்னடா அது?
சரிங்க. ஆராசா இருக்கார்ல, சாமி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொல்லுவார்ல.
ஆமா. ம்.
நேற்றுக்கு பார்த்தா எங்களுக்கு சாமி நம்பிக்கை வந்துருச்சு, எல்லை சாமி நம்பிக்கைலாம் வந்துருச்சு, வீரமணி அவர்கள் எல்லை சாமி அப்படின்லாம் பேசியிருக்காரு.
எப்பா
சாமி நம்பிக்கை இருக்கா இல்லையா உங்களுக்கு?
எங்க எல்லாருக்கும் சாமி நம்பிக்கை இருக்கு. ஆனா வெளிய சொல்லும் போது கடவுள் இல்ல, கடவுளை நம்பாதீங்க, இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் போட்டுப்போம்.
அது எப்படிக்கா, எல்லா கடவுளும் இல்லைன்னுவீங்களா, இல்லை இந்து கடவுள் மட்டும் இல்லைன்னுவீங்களா?
இந்த கடவுள் மட்டும்தான்ப்பா இல்ல, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்றோம், ரம்ஜானுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றோம்ல, மத்த கடவுள்லாம் இருக்கு, இந்த கடவுள் மட்டும் இல்ல அப்படின்ற மாதிரி வெளியே பில்டப் கொடுப்போம். ஆனா எங்க எல்லார் வீட்லயுமே சாமி ரூம்லாம் இருக்குப்பா. அக்கா வீட்டுல பெரிய பெரிய சாமியெல்லாம் வச்சிருக்கேன்.
அக்கா தான் பார்த்தாலே தெரியுது.
அந்த மாதிரிதான் வெளியே ஊருக்கு மட்டும்தான் சாமி இல்லை, எங்களுக்கெல்லாம் சாமி இருக்குப்பா.
எனக்கு வந்தா தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தா ரத்தம். சரி அதை விடுங்க.
ம்.
காங்கிரஸ் கூட வந்து பேச்சுவார்த்தை பண்றதுக்கு நான் திமுக குழு அமைக்காமலே இருக்காமே. நேற்றுக்கு வர முதலமைச்சர் வந்து எல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, எல்லாம் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்றாரு. வேணுகோபால் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறாரு.
அதான் ஏற்கனவே கனிமொழி அக்கா பேசியிருந்தாங்களே, அந்த கிரீஷ் ஜோடங்கிற மாத்துங்க, அதுக்கப்புறம் தொகுதி பங்கீடு காங்கிரஸ்க்கு எவ்வளவு திமுக எவ்வளவு அப்படின்றத பேசலாம், அவர் இருக்கிற வரைக்கும் நாங்க பேச மாட்டோம் அப்படின்றத அக்கா தெளிவா சொல்லியிருந்தாங்களே.
அவர் தான் உங்க கூட தான் வந்து பேசினாரு, உங்க டைம்லாம் கொடுத்தாரு, நீங்க தான் பேசவே இல்லை.
அவரை மாத்துனாதான் பேசுவோம்னு சொல்லியாச்சுப்பா. அவரை மாத்த சொல்லி அதுக்கப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தையில நல்லபடியா நடக்கும்.
அப்போ அவர் மாத்தலைன்னா திமுக காங்கிரஸ் வெளியே போனாலும் விட்டுருவீங்க.
எப்பா எப்பவுமே காங்கிரஸ் எங்களை விட்டு வெளியே போகாது, சும்மா பேசிப்பாங்க. ஏன்னா அடுத்து எம்பி எலெக்ஷன் வருது இல்லையா, அதுக்கு எங்களோட சப்போர்ட் வேணும்ப்பா. சும்மா எம்எல்ஏ எலெக்ஷன் தானே, இதுக்காக தாவேக்காக்கு போனாங்கன்னு வை, மத்தியில நாட்டம் கண்டு போட்டுல, அதுக்காக எங்களை விட்டு போக மாட்டாங்கப்பா.
சரி, இப்போ அமெரிக்கால எபிஸ்டன் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, பார்த்துருக்கீங்களா?
இந்த ஏதோ லீக்ஸ் அப்படி இப்படின்னு பேசுறாங்களே அதானே.
அதான் உண்மையான லீக்ஸ் தான் அது, உண்மையான கதை தான்.
ஆ
எபிஸ்டன் ஒருத்தர், அவர் வந்து 1990ஸ்ல இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன பெண்கள்லாம் வந்து மசாஜ் பண்ணணும்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த பெண்கள்லாம் வந்து தவறுதலான தொழிலுக்கு வந்து ஈடுபடுத்த வச்சிருவாராம்.
ம் ஆ
அப்படி ஈடுபடுத்த வச்சவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரம்ப் அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்கல்ல, பில்கேட்ஸ் அந்த மாதிரி ஆட்கள், ஸ்டீவ் ஹாக்கிங் கூட போயிட்டு வந்திருக்காராம்.
ஆ ஐயோ, என்னப்பா பார்த்த மாதிரியே சொல்ற?
ஃபைல்ஸ்ல போட்டோஸ்லாம் வந்திருக்குக்கா.
ஓ.
நம்ம ஆடியன்ஸ்க்கு முன்னாடி நீங்களும் போடுங்க பார்ப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் இருக்கு, அந்த மாதிரி பெண்களை வந்து விலைக்கு விற்பாங்களாம். அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அரெஸ்ட்லாம் ஆகி ஒரு 18 மாசம் ஜெயிலில் இருந்தாரு.
ம் ம்
நான் ஜெயிலில் எப்படின்னா 6 நாள் அவர் வேலைக்கு போயிட்டு வர மாதிரி வேலைக்கெல்லாம் போயிட்டு வரலாமா, ஒரு நாள் சண்டே மட்டும் ஜெயிலுக்குள்ளேயே இருப்பாராம். அந்த மாதிரி சொகுசு ஜெயிலெலாம் கொடுத்தாங்க. அவர் ஜெயிலுக்குள்ளேயே அவர் தூக்கிட்டு இறந்துட்டதா சொல்றாங்க.
ம்
அது இப்போ பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. பில்கேட்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா ரஷ்ய பெண்களை அறிமுகப்படுத்தி வச்சு அவருக்கு நோயெல்லாம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க. 30 லட்சம் இதுக்கு பேஜஸ்லாம் இருக்கான்.
எப்பா இதெல்லாம் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எப்படி இறந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. பில்கேட்ஸ் அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு என்னன்றதும் தெரியாது. அதனால உண்மை என்னன்றது வெளிவந்த பிறகு மக்கள் கிட்ட சொல்லுவோம்.
சரிங்க, இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அக்காட்ட சொல்லாமே நினைச்சேன்.
சரிப்பா, ரொம்ப நல்லது.
ம்,
கடை மூடுற நேரமாச்சு, கிளம்பு.
சரிங்க.